அத்தனை உறவுகளுக்கும் வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் இலங்கையினுடைய ஒரு சில செய்திகள், அதே போல் எங்களுடைய அர்ச்சுனா பற்றிய செய்திகளை வந்து இந்திய வீடியோவும் வழமை போல நீங்கள் பார்க்கலாம். அதாவது வந்து இலங்கையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் அனுர அரசாங்கம் ஆட்சி அமைச்சதுக்கு அப்புறமாக கொடுக்கப்பட்டிருக்கின்ற மரண தண்டனை அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இந்த மரண தண்டனையை ஐவருக்கு மரண தண்டனை கொடுக்கப்பட்டிருக்கிறது. என்ன காரணம்னு சொன்னால், முகமது ஷியாம் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு பணக்காரர், அவரை வந்து கொலை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் வந்து தந்தை மகன் உட்பட ஐவருக்கு வந்து மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இலங்கையினுடைய முன்னாள் பொலிஸ்மா அதிபராக இருக்கின்ற வாஸ் குணவர்த்தன மற்றும் அவருடைய மகன் உட்பட ஐவருக்கு இந்த மரண தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த மரண தண்டனை நேற்று இலங்கையினுடைய உச்ச நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பளிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர்களுக்கு எப்ப இந்த மரண தண்டனை வழங்கப்படும் அப்படின்ற திகதி இதுவரை இன்னும் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் வந்து ஜனாதிபதியினுடைய பொது மன்னிப்புக்காக காத்து கொண்டிருப்பதாகவும், அப்படி அந்த பொது மன்னிப்பு கிடைக்காத பட்சத்தில் அவர்களுக்கான மரண தண்டனை திகதி குறிப்பிடப்படும் அப்படின்னு சொல்லியும் செய்திகள் சொல்லப்படுகின்றன. அது வந்து பேசப்படுகின்ற ஒரு பெரிய ஒரு விஷயமாக சமூக வலைத்தளங்களை பார்க்கப்படுகிறதா இருக்கிறது. அதே மாதிரி இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரா அவர்கள் வந்து பார்த்தீங்க சொன்னா சொல்லியிருக்கிறாரு, எனக்கு வந்து இலங்கையினுடைய இந்த அரச நிறுவனங்களோ அல்லது வந்து அரசாங்க அதிகாரிகள்லையோ வந்து எனக்கு நம்பிக்கை இல்லை, அவர்கள் வந்து சரியான வகையில் வந்து மக்களுக்கான சேவையை வந்து வழங்குவதாக எனக்கு தெரியவில்லை அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார். யார் என்று சொன்னால் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுர திசநாயக்க. இதே விஷயத்தை தான் முதல்ல வந்து ஹரிணி சொல்லியிருந்தாங்க, எங்களுடைய இலங்கையினுடைய அத்தனை சேவைகள், அரச சேவைகள் எல்லாமே வந்து வாசல்ல நிற்கிற காவல்காரர்லேருந்து உயர் அதிகாரிகள் வரைக்கும் மக்களுக்கு சரியான வகையில வந்து சேவையை வழங்க வேண்டும் அப்படி என்று சொல்லியிருந்தாங்க. யாருன்னு சொன்னா இலங்கையினுடைய பிரதமராக இருக்கின்ற ஹரிணி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே தான் இப்போ வந்து அனுரா அவர்களும் சொல்லியிருக்கிறாங்க, யாருமே வந்து சரியான வகையில வந்து வேலை செய்வதில்லை, அதே அவர்கள் எல்லாருமே சம்பளத்தை எடுத்துக்கொண்டு போவதற்காக வந்து வேலைக்கு வருகிறார்களே ஒழிய யாருமே மக்களுக்கு சரியான சேவையை வழங்குவதோ மக்களுக்கு சரியான திருப்தியான சேவையை வந்து இங்கே வழங்குவதை காணக்கூடியதாக இல்லை. அப்படி செய்பவர்களை வந்து நாங்கள் அவதானித்துக் கொண்டிருக்கிறோம், கண்ணூடாக கவனித்துக் கொண்டிருக்கிறோம், யார் என்ன செய்கிறார்கள் அப்படின்றத வந்து பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ற விஷயத்தை வந்து சொல்லியிருக்கிறார் வந்து எங்களுடைய இலங்கை அரசு ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுர திசநாயக்க அவர்கள் வந்து அந்த செய்தியை வந்து பகிர்ந்திருக்கிறார். இதே போல இன்னும் ஒரு விஷயம் வந்து இலங்கையில வந்து பார்த்தீங்கன்னா அண்மையில வந்து எங்களுடைய யாழ்ப்பாணத்துல வந்து வடபகுதி அபிவிருத்தி கூட்டம் இடம்பெற்றது. இந்த வடபகுதி அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனா அங்கே பணியாற்றிய அரசாங்க ஊழியர்கள் அல்லது அரசு அதிகாரிகளிடம் வந்து கணக்கு வழக்குகள் கேட்கின்ற பொழுது அவர்கள் சரியான வகையில் கணக்கு சொல்லாத பொழுது நீங்கள் என்ன படிச்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தார். இது வந்து பெரிய ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயமாக இருந்தது. டாக்டர் அர்ச்சுனா வந்து மரியாதை கொடுக்கல, அரசாங்க ஊழியர்களை மதிக்கல, அரச இயந்திரத்தை எப்படி கொண்டு நடத்துவது, இப்படி வந்து பல்வேறுபட்ட கேள்விகள் அல்லது பல்வேறுபட்ட வகையில் வந்து இந்த விஷயம் வந்து அரசி ஆராயப்பட்டது. ஆனால் அதுக்கப்புறமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ என்ன நடந்திருக்கிறதுன்னு சொன்னால், இலங்கையினுடைய களத்தொழில் அமைச்சராக இருப்பவர் சொல்லியிருக்காரு, இப்படியான விஷயங்களை வந்து நான் தலைவராக இருந்திருந்தால் டாக்டர் அர்ச்சுனாவை வந்து இதனை நான் கேட்க விட்டிருக்க மாட்டேன், அவரை நான் வெளியே அனுப்பியிருப்பேன். அரசாங்க உத்தியோகத்தர்களுக்கு எதிராக நான் என்னைக்குமே வந்து எதிராக கதைக்கிறதுக்கு நான் ஆதரவு கொடுத்துருக்க மாட்டேன். நீங்கள் யார இப்போ இருக்கின்ற அவர் தான் வந்து அதை செய்த தவறு அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. உண்மையில வந்து ஏற்கனவே பல்வேறுபட்ட சர்ச்சைகளில் வந்து முன்னாள் களத்துறை அமைச்சருக்கு வந்து இருக்கிறது. அவர் வந்து ஊழல் செஞ்சிருக்கிறாரு, கொலை செஞ்சிருக்கிறாரு. அது மட்டுமில்லாமல் அவர் மீது பல்வேறுபட்ட வழக்குகள் இருக்கிறது. அண்மையில் அரசாங்கம் கூட கூப்பிட்டு அவரை விசாரித்த விஷயம் வந்து இடம்பெற்றிருக்கிறது. இந்த வகையில் இப்படியான ஒரு செய்தியை வந்து அவர் சொன்னது அப்படின்றது வந்து கவலைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னு சொன்னால் அவருக்கும் வந்து இந்த ஊழல்கள், அதாவது யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற ஊழல்கள், அரசாங்க அதிபர்கள் சம்பந்த அரசாங்க அதிபர் அல்லது வந்து அரசாங்கத்தோடு பழைய அரசாங்கத்தோடு சேர்ந்து இணைந்து இந்த ஊழல்களில் ஈடுபட்டார் அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து ஏற்கனவே செய்திகளில் வந்து பரவலாக பேசப்பட்டிருந்தது. இதில் வந்து நான் சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து பரவலாக மக்களால் பேசப்பட்ட விஷயங்கள். அதனால வந்து அவர்கள் வந்து எல்லாருக்குமே வந்து இந்த ஊழல்களில் வந்து பங்கு இருக்கிறது. அது அரசாங்க உத்தியோக அதிகாரிகளாக இருக்கலாம், அல்லது வந்து அந்த ஒவ்வொரு கட்டட நிர்வாகங்களோ, அல்லது வந்து ஒவ்வொரு எங்களுடைய யாழ்ப்பாண பகுதிகளில் இருக்கின்ற ஒவ்வொரு நிர்மாண பணிகளில் இருப்பவர்களோ, எல்லா ஒவ்வொன்றிலும் இருந்து அவர்களுக்கு கமிஷன் போகும். அப்போ கமிஷன் போகின்ற பொழுது அவ்வாறான வகையில் யாருக்காவது ஒரு பக்கத்தில் வந்து பக்கசார்பாக நடக்கின்ற பட்சத்தில் நிச்சயமாக அங்கே வந்து அந்த ஊழல்களில் இருந்து வருகின்ற பணங்களை வந்து பிரித்தெடுப்பதோ அதில் வந்து பிரச்சனைகளும். அதனால வந்து எல்லாருமே சேர்ந்து ஒன்றாக இருந்தால்தான் அந்த பணத்தை வந்து சேர்ந்து எடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதனால நிச்சயமாக அவரை பொறுத்தவரையில் அவர் வந்து அங்கே இருக்கின்ற ஊழல் செய்பவர்களுக்கு தான் ஆதரவாக இருப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். தான் என்ன காரணத்தை கொண்டு தான் அந்த அதிகாரிகளை வந்து பேசவோ அல்லது வந்து அவர்களை பேச விட்டிருக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து சொல்லியிருந்தார். யாருன்னு சொன்னால் முன்னாள் அமைச்சர் அவர்கள். அதே போல் சாவகச்சேரி பகுதியில் வந்து டாக்டர் அர்ச்சுனா எப்போ வருவார் அப்படின்னு சொல்லி காத்து கொண்டிருக்கிறார்கள் அந்த அங்கே இருக்கிற வியாபார சம்மேளன நிறுவனத்தினர். அங்கே வியாபார சம்மேளன நிறுவனத்துக்கும் பிரதேச சபைக்கும் இடையில இடம்பெறுகின்ற பிரச்சனை காரணமாக அதனை தீர்த்து வைப்பதற்கு டாக்டர் அர்ச்சுனாவை வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த வேளையில் இன்னொரு விஷயம் வந்து பேசப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனா இலங்கை பாராளுமன்றத்தினுடைய தேர்தல் கேட்கின்ற பொழுது அல்ல தேர்தலுக்காக தன்னை நொமினேஷன் செய்கின்ற பொழுது அவர் வந்து சாவகச்சேரி பகுதியில் வந்து கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வியாபார சம்மேளனம் விரும்பியதாகவும், ஆனால் இப்பொழுது வந்து அங்கே டாக்டர் அர்ச்சுனா தான் அந்த பிரச்சனைக்கு வர வேண்டும் அப்படின்னு சொல்லியும் வியாபார சம்மேளனம் எதிர்பார்ப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த வேளையில வந்து டாக்டர் அர்ச்சுனா வந்து இப்ப தன்னுடைய பேரை கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் ஒரு சிலர் அவரை வந்து அநாகரிகமாகவும் அவதூறு பரப்பி கொண்டிருந்தாலும், ஒரு சில ஊடகங்கள் அவர் மீது அவதூறு பரப்பி கொண்டிருந்தாலும், அவரை வேணாம் என்று சொன்ன நிறைய பேர் இப்பொழுது வந்து டாக்டர் அர்ச்சுனா வேணும், அவருடைய தேவை எங்களுக்கு அவருடைய தேவை வந்து நிச்சயமாக மக்களுக்கு தேவை அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து உணர்கின்ற வகையில நிறைய பேர் இப்போ வந்து குரல் கொடுக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்கிறது. இன்னும் ஒரு சிலர் தான் வந்து டாக்டர் அர்ச்சுனா மீது முரண்டு கொண்டிருக்கிறார். அதுக்கான காரணமும் இருக்கிறது. ஊழல் செய்கின்ற யாருமே வந்து பார்த்தீங்க சொன்னால் ஊழல் செய்கிற எவருக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பிடிக்கவில்லை. பிழை செய்கிற எவருக்குமே வந்து டாக்டர் அர்ச்சுனாவை பிடிக்கவில்லை. டாக்டர் அர்ச்சுனாவை பிடித்தவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால் ஏழை மக்களாக இருக்கிறார்கள், பாமர மக்களாக இருக்கிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் யார் யாருக்கெல்லாம் அங்கே அநீதி இழைக்கப்படுறது அல்லது யார் யாருக்கெல்லாம் வந்து சரியான முறையில் வந்து சேவைகள் கிடைக்கவில்லையோ அவர்கள் வந்து டாக்டர் அர்ச்சுனாவை வந்து விரும்புகிறார்கள். என்ன காரணம்னு சொன்னால் டாக்டர் அர்ச்சுனா வந்து தங்களோட இருக்கிறதால தான் நல்லது நடக்கும், இனி நடக்கும், அடுத்த சந்ததிக்கு நடக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுறது. இந்த வகையில் டாக்டர் அர்ச்சுனாவினுடைய வருகையை வந்து எதிர்பார்த்து சாவகச்சேரி வியாபார சம்மேளனம் காத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த கடைகளுக்கும் அதே மாதிரி இந்த கடைகள் வந்து பார்த்தீங்கன்னா வியாபார சம்மேளனத்தில் இருக்கின்ற அல்லது வந்து ஏற்கனவே அந்த சாவகச்சேரி பகுதிகளில் வியாபாரத்தில் வந்து ஈடுபட்டவர்கள் அதுக்கப்புறமாக இடம்பெயர்வுக்கு பின்னர் அவர்களுக்கு முன்னுரிமை அடிப்படையில் கடை தருவதாக சொல்லப்பட்டது. அதுக்கப்புறம் அந்த கடையை வந்து சாவகச்சேரி பிரதேச சபை கொடுக்காமல் அதை வந்து ஏலத்தில் விட்டு கடை கொடுத்த பிரச்சனை காரணமாக அங்கிருக்கின்ற வியாபாரிகளும் பிரதேச சபைக்கும் இடையில வந்து முரண்பாடு ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இந்த வேளையில் தான் டாக்டர் அர்ச்சுனாவுடைய வருகைக்காக காத்து கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்க்கலாம் டாக்டர் அர்ச்சுனா வந்து அங்கே போய் அந்த பிரச்சனைகளை வந்து எப்படி தீர்த்து வைப்பார் அல்லது வந்து எப்படி தீர்த்து விடுகிறார் அப்படின்றத வந்து குறிப்பிட்ட கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி தான் நாங்கள் பார்க்க வேண்டும். சொன்னால் அங்கே போய் அந்த பிரச்சனை தீர்ப்பது அப்படின்றது வந்து உடனடியாக சாத்தியக்கூறாகுமா இல்லையா அப்படின்றது வந்து சொல்ல முடியாத ஒரு விஷயம். இப்போ பொறுத்திருந்தால் நாங்கள் பார்க்க வேண்டும். அந்த விஷயங்கள் என்ன நடக்கிறது அப்படின்றத வந்து நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் அப்படின்றதை சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு விஷயம் இருக்கிறது. இந்த யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற வடபகுதிக்கான அபிவிருத்தி கூட்டத்தில் வந்து டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிராக பேசிய பெண்மணியினுடைய கல்வி தகமைகளில் வந்து தவறு இருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சமூக வலைத்தளங்களில் பேசப்படுகின்ற ஒரு பொருளாக இருக்கிறது. அதே போல அவர் வந்து ஒரு அமைச்சினுடைய ஆதரவில் தான் வேலைக்கு வந்தார் அப்படி என்று சொல்லியும், அமைச்சருக்கு வந்து பணம் கொடுத்து அந்த பணம் கொடுத்ததுனால தான் அவருக்கு வேலை கிடைத்ததாகவும் சொல்லப்படுகிறது. ஏற்கனவே டாக்டர் அர்ச்சுனா சொல்லியிருந்தார், இவாவினுடைய கல்வி தகமைகளை நாங்கள் இருக்க பரிசோதனை செய்யத்தான் வேணும் என்று சொன்னால் வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லி டாக்டர் அர்ச்சுனா வந்து ஏற்கனவே சொல்லியிருந்தார். அதே தான் சமூக வலைத்தளங்களும் பேசப்படுறது. இவருடைய கல்வி தகமைகளில் வந்து தவறு இருப்பதாகவும், இவர் ஒரு அமைச்சரனுடைய பணிப்பின் பேரில் தான் வந்து குறிப்பிட்ட நிறுவனத்தில் வந்து குறிப்பிட்ட அரச நிறுவனத்தில் வந்து பணிபுரிவதாகவும் சொல்லப்படுகிறது. பார்க்கலாம், உண்மையில் வந்து இது பரிசோதனை செய்யப்பட்டு வருகின்ற பொழுது இங்கே ஏற்கனவே ஆசிரியர்களுக்கான பட்டதாரி ஆசிரியர்களுக்கான வேலைகளில் இருந்தவர்களை பணி நீக்கம் செஞ்சிருக்கிறார்கள். அதே மாதிரி இப்படிப்பட்டவர்களை இங்கு தேடி கண்டுபிடித்து அவர்களுடைய பணி நீக்கம் செய்துவிட்டு படித்த இளைஞர் சமுதாயம் இருக்கிறது, அந்த சமுதாயத்துக்கு வந்து வேலைகளை வழங்க வருகின்ற பட்சத்தில் நிச்சயமாக அந்த வேலைகள் சரியான முறையில் நடைபெறும் என்பது மட்டுமில்லாமல் மக்களுக்கும் சரியான வகையில் சேவை இடம்பெறும் அப்படின்றது வந்து உண்மையான விஷயம். இங்கே நிறைய பேர் எங்களுக்கு தெரிஞ்ச வகையில் அநேகமானோர் பணங்களை கொடுத்து ஒவ்வொரு அரசு நிறுவனங்களுக்குள்ளும் பணியை தேடி கொண்டவர்கள் தான் அநேகமாக இருக்கிறார்கள். இங்கே வந்து கிளரிக்கல் எக்ஸாமில் வந்து பொது பரீட்சையில் வந்து எடுக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாலும் பொது பரீட்சையில் வந்து யாருமே வந்து அவர்கள் வெற்றி பெற்றிருந்தாலும் அவர்களை வந்து அரசாங்க இயந்திரத்தினுடைய வேலைக்கு வந்து பணியமர்த்தியதாக சரித்திரம் இல்லை. யாரிடம் பண வசதி இருக்கிறாரோ அவன் வந்து அரசாங்க வேலைக்குள் வந்து துரிதமாக உள்ளே செல்வான். அதுக்காக இங்கே பலர் முகவர்களாக செய்யப்பட்ட வரலாறுகள் எல்லாம் இருக்கிறது. இங்கே இந்த முகவர்களின் ஊடாக சென்று இந்த அரசாங்கத்தினுடைய பணியில வந்து சேர்ந்தவர்களாம் நிறைய பேர் இருக்கிறார்கள். அதனால நிச்சயமாக இவற்றையெல்லாம் கவனத்தில் கொண்டு இந்த பிரச்சனையை வந்து கண்டுபிடித்து உண்மையான படித்த இளைஞர்களுக்கு வந்து வேலை வாய்ப்பை பெற்றுக் கொடுக்க வேண்டும் அப்படின்றத வந்து டாக்டர் அர்ச்சுனா செயற்படுவார் அப்படின்றதை வந்து சொல்லிக்கொண்டு மீண்டும் மற்றொரு வீடியோ சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.